செப்டம்பர் இரண்டு. இன்றைய புனிதர் புனித வில்லியம் ரோஸ்கில்ட் என்பவர். இங்கிலாந்து நாட்டில் பிறந்தவர் இவர். சிறு வயது முதலே இறைவனின் செல்ல பிள்ளையாக வளர்ந்த இவர் இறைவனின் அழைப்பிற்கு செவிமடுத்தார். தொடக்க காலத்தில் இங்கிலாந்து மற்றும் டென்மார்க்கின் அரசர் கானூட்டின் அரண்மனையில் அரசவை குருவாக பணியாற்றினார். அவ்வாறு பணியாற்றி கொண்டிருந்த போது அரசருடன் டென்மார்க் செல்லும் வாய்ப்பு ஒரு முறை கிடைத்தது. சென்றார். அங்கிருந்த மக்கள் அறியாமையிலும் சிலை வழிபாட்டிலும் மூட பழக்க வழக்கங்களிலும் மூழ்கி கிடப்பதை கண்டார். நற்செய்தி அறிவிப்பதற்கான சரியான இடம் இதுதான் என்பதை உணர்ந்து அரசரின் அனுமதியுடன் அங்கு தங்கி தொடர்ந்து பணியாற்ற முடிவு செய்தார். நற்செய்தியின் மீதான தமது ஆர்வத்தின் மிகுதியாலும் பணி ஈடுபாட்டினாலும் புனிதமான வாழ்வினாலும் எண்ணற்ற ஆத்மாக்களை கிறிஸ்தவ மதத்தின்பால் திருப்பினார். எல்லாரது வாழ்விலும் தவிர்க்க முடியாத மனிதராக விளங்கினார். ரோஸ்கில்ட் மறைத்தளத்தின் ஆயராக ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வில்லியம் நியமிக்கப்பட்டார். ஆயருக்குரிய தனித்தன்மையுடன் வில்லியம் வாழ்ந்தார். தயங்காமல் தவறுகளை சுட்டி காட்டினார். மேலும் நண்பர்களாக இருந்தாலும் தவறுகளை சுட்டிக்காட்ட தவறாத உள்ளத்தினரே வளர்ச்சியில் அக்கறை உள்ள நண்பர்கள் என்பதற்கு சான்று பகரக்கூடியவராக இந்த புனிதர் விளங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.